அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, சுப கிரகங்களாகிய சந்திரன், புதன், குரு, சுக்கிரன் ஆகியவை இனிமையான இயல்பு கொண்டவையாகும். தீய கிரகங்களாகிய சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது ஆகியவை இனிமையற்ற இயல்பு கொண்டவையாகும். ஒரு ஜாதகத்திலே லக்னம் ஒருவரது இயற்கையான சுபாவத்தை நிர்ணயிக்கின்றது. லக்னத்திற்கு இரண்டாம் இடம் அவருடைய முகத்தோற்றத்தையும் பேச்சு தன்மையையும் நிர்ணயிக்கின்றது. ஆகவே லக்னத்திற்கு அதிபதி சுபகிரகமாக இருந்தால் அவருக்கு இனிமையான சுபாவம் இருக்கும். தீய கிரகம் லக்னாதிபதியாக இருந்தால் அவருக்கு இனிமையற்ற சுபாவம் இருக்கும். இரண்டாம் இடத்துக்கு அதிபதி தீய கிரகமாக இருந்தால் அவருக்கு இனிமையற்ற முகத்தோற்றமும் இனிமையற்ற பேச்சும் இருக்கும். அந்த வகையிலே மேஷ லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு லக்னாதிபதி செவ்வாய் என்பதனாலே அவர் இனிமையற்ற சுபாவம் கொண்டவராக இருப்பார். அந்த மேஷ லக்னத்திற்கு இரண்டாம் இடமாகிய ரிஷபத்திற்கு அதிபதி சுக்கிரன் என்பதனாலே அவருக்கு இனிமையான முகத்தோற்றமும் பேச்சும் இருக்கும். அந்த வகையிலே ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு லக்னாதிபதி சுக்கிரன் என்பதனாலே அவர்களுக்கு இனிமையான சுபாவம் இருக்கும். அந்த ரிஷப லக்னத்திற்கு இரண்டாம் இடமாகிய மிதுனத்திற்கு அதிபதி புதன் என்பதனாலே அவருக்கு இனிமையான முகத்தோற்றமும் பேச்சும் இருக்கும். அதுபோல மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு லக்னாதிபதி புதன் சுபகிரகம் என்பதனாலே அவருக்கு இனிமையான சுபாவம் இருக்கும். அந்த மிதுன லக்னத்திற்கு இரண்டாம் இடமாகிய கடகத்திற்கு அதிபதியாகிய சந்திரன் சுபகிரகம் என்பதனாலே அவருக்கு இனிமையான முகத்தோற்றமும் பேச்சும் இருக்கும், பேச்சு பழக்கமும் இருக்கும். அதுபோல கடக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு லக்னாதிபதி சந்திரன் என்பதனாலே அது சுபகிரகம் என்பதனாலே அவர்களுக்கு இனிமையான சுபாவம் இருக்கும்.
அந்த கடக லக்னத்திற்கு இரண்டாம் இடமாகிய சிம்மத்திற்கு அதிபதியாகிய சூரியன் தீய கிரகம் என்பதனாலே அந்த கடக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இனிமை அற்ற முகத்தோற்றமும் பேச்சு பழக்கமும் இருக்கும். அதுபோல அடுத்ததாக சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சிம்ம லக்னத்திற்கு அதிபதி சூரியன் ஒரு தீய கிரகம். அதனாலே அவர்களுக்கு இனிமை அற்ற சுபாவம் இருக்கும். அந்த சிம்ம லக்னத்திற்கு இரண்டாம் இடமாகிய கன்னி புதன், அந்த கன்னிக்கு அதிபதி புதன் ஒரு சுப கிரகம் என்பதனாலே அந்த சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு முகத்தோற்றம் இனிமையானதாக இருக்கும், பேச்சும் இனிமையானதாக இருக்கும்.